Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் உதயநிதி ஸ்டாலினுடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பிஹெச்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்பிள்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். நம்மளது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம், kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ஸ்ன்றது உங்களால் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த பிஹெச்பிள்ஸை டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். தென் நான் கொடுக்கக்கூடிய இது போல் பிஹெச்பிள்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ரிவ்யூ செக்ஷன்ஸ் வந்து கீழே கூகுள் ஃபார்மோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி உங்களுடைய 5 ஸ்டார் ரேட்டிங்குமே நீங்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். Then anyway, thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.